திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சிக்கு வந்த பிறகு ஓராண்டிலே நான் எச்சரிக்கை கொடுத்தோம், சட்டமன்றத்திலே பேசினோம், தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினோம். தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது, அதை கட்டுப்படுத்துங்கள். இளைஞர்கள் மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிக்கக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. பல முறை இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம், இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. அதனால இளைஞர்கள் மாணவர்கள் பாதிக்கிறாங்க. தயவு செய்து அருள் கூர்ந்து பெற்றோர்கள் தாய்மார்கள் சிந்திக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை நாம் தாம் வளர்க்க வேண்டும். இந்த ஆட்சியை நம்பி பிரயோஜனம் இல்லை. நாம் கண்ணும் கருத்துமாக நம்முடைய செல்வம் நம்முடைய குழந்தைகள் தான், நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய செல்வம். அந்த செல்வம் இந்த ஆட்சியிலே அழியக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. சிந்திச்சு பாருங்க. திருநெல்வேலியில ஒரு பள்ளிக்கூடத்துல 9ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி சரக்கு சாப்பிடுறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு மது அருந்துறாங்க. எவ்வளவு கேவலம். 9ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவிகள் அந்த மது அருந்துறாங்கன்னு சொன்னா இந்த ஆட்சியில எப்படி சட்ட ஒழுங்கு இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மாணவருடைய நிலை எப்படி இருக்குது சிந்திச்சு பாருங்க. இளைஞருடைய நிலை எப்படி இருக்குது? நாம் இளைஞர்களை கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும். இந்த ஆட்சி இருக்கின்ற வரை.